தங்கம் விலை இந்த ஆண்டு தொடங்கியதிலிருந்தே சிறிதளவும் சரிவில்லாமல் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டிக் கொண்டிருப்பதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு தேதியான இன்றும் தங்கம் விலை உயர்ந்துள்ளது. அந்த வகையில் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபது உயர்ந்து ஒரு லட்சத்து முப்பத்து நாலாயிரத்து நானூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் ஆபரண தங்கம் ஆயிரத்து நூற்று தொன்னூறு உயர்ந்து பதினாறு ஆயிரத்து எண்ணூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கம் விலை கிட்டத்தட்ட பத்து ஆயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளது. நாளுக்கு நாள் இவ்வாறு அதிரடியாக தங்கம் விலை உயர்வை சந்தித்து வரும் சூழலில் தங்கம் பொதுமக்களுக்கு எட்டாக்கனியாக மாறியுள்ளது. இருபத்து நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினெட்டு ஆயிரத்து முன்னூற்று இருபத்தேழுக்கும் ஒரு சவரன் ஒரு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்று பதினாறுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை உயர்வுக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்படுகின்றன. குறிப்பாக உலக அளவில் நிலவும் அரசியல் மற்றும் பொருளாதார பதற்றம், உலக வங்கிகளில் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் தங்கத்தின் மீது முதலீடு செய்வது, உலக பொருளாதாரத்தில் நிலவும் நிச்சயமற்ற சூழ்நிலை போன்ற காரணங்களால் தங்கத்தில் முதலீடுகள் அதிகரித்துள்ளன. இதன் காரணமாக தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. வரக்கூடிய நாட்களிலும் இந்த விலை உயர்வு தொடரும் என வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தங்கம் விலை ஒரு பக்கம் உயர்ந்தாலும் வெள்ளி விலையும் தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் வெள்ளியின் விலை ஒரு கிராம் எழுபத்தைந்துக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது நானூற்று இருபத்தைந்துக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி நிலவரப்படி ஒரு கிராம் வெள்ளி இருபத்தைந்து உயர்ந்து நானூற்று இருபத்தைந்துக்கும் ஒரு கிலோ வெள்ளி நான்கு லட்சத்து இருபத்தையாயிரம்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.